வணக்கம் என் அருமை சொந்தங்களே. இன்றைய பதிவு பக்தியை சார்ந்தது. நாம் ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டிய விதங்கள். திருமால் ஆலயத்திற்கு, அதாவது பெருமாள் கோயிலுக்கு சென்றால் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும்? இது நான் கூறியதல்ல, நம் முன்னோர்கள் கூறியது, ஆச்சாரியர்கள் கூறியது. அதை நாம் அவ்வாறே பின்பற்ற வேண்டும். நான் கூறுவதில் தவறு இருந்தால் எனக்கும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நான் சொல்வது சரியென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்கள். நல்ல செய்திகளை நம்மோடு வைத்து கொள்ளாமல் அதை நம் நமக்கு பின்வரும் சந்ததியினருக்கு தெரிவிக்க வேண்டும். அதுவே நாம் எடுத்த இப்பிறவியின் முதற்கண் கடமை. இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். பெருமாள் ஆலயத்திற்கு சென்றால் முதலில் நாம் வழிபட வேண்டியது, ஆலயத்திற்குள் நுழையும் போது ஆலய வாயிற்காலில் நின்று முதலில் கோபுர தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கோபுரத்தின் வாசலில் உள்ள படிக்கட்டினை தொட்டு கும்பிட்டு பிறகு உள்ளே சென்று கொடிமரத்தடியின் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு வடக்கு நோக்கி விழுந்து கும்பிட வேண்டும். பிறகு அங்குள்ள ஆலய குளத்தினை வணங்க வேண்டும். அல்லது அந்த கோயிலுக்கென்று ஒரு மரம் உண்டு, அந்த மரத்தினை வணங்க வேண்டும். வன்னிய மரம் இருக்கலாம், புன்னை மரம் இருக்கலாம், வில்வ மரம் இருக்கலாம், நாவல் மரம் இருக்கலாம். இது போன்ற பல மரங்கள் ஸ்தல விருட்சமாக இருக்கும். அதை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்து பிறகு நேரடியாக தாயாரை சென்று வணங்க வேண்டும். தாய் மகாலட்சுமியை வணங்கிய பிறகுதான் தாயின் கடாட்சத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து நம் தந்தையாகிய அனைத்து லோகங்களின் தங்க தந்தையாகிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ரூபமான திருமாலை பெருமாளை சந்திக்க வேண்டும். அவரின் அனுக்கிரகத்தை பெறுவது எவ்வாறு என்றால், முதலில் அவரை நேராக முகத்தினை பார்க்காமல் அவருடைய திருவடியை பார்க்க வேண்டும். திருவடி என்றால் பாதம். அவருடைய பாதத்தை சேவித்த பிறகு ஒவ்வொரு மனிதரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பாதத்திலிருந்து தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, மார்பக பகுதி, தோள் பகுதி, அதன் பிறகு அவர் திருமுகத்தை காண வேண்டும். அப்படி காணும்போது தாய் மகாலட்சுமியின் கடாட்சம் திருவடியிலிருந்து ஆரம்பித்து அவரின் திருமுகக் கமலம் வரை நம்மை அழைத்து சென்று நமக்கு அவருடைய பூரண கடாட்சத்தை நமக்கு வாரி வழங்கும்படி தாய் மகாலட்சுமி அருள்வாள். நன்றி, வணக்கம். என்னுடைய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.